விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று அதிகாரம் மூன்று போர்ச்சிலை வழிபாடு நெபுகத்னேசர அரசன் அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமுமான போர்ச்சிலை ஒன்றை செய்வித்து அதை பாபிலோ நாட்டிலிருந்த தூரா என்னும் சமவெளியில் நிறுத்தி வைத்தான் பின்பு நெபுகத்னேசர அரசன் தான் நிறுவிய சிலையின் அர்ப்பணிப்புக்கு சிற்றரசர்களும் அதிகாரிகளும்

ஒன்றாய் கூடி வந்து சேர்ந்தனர் அவர்கள் நெபுகத்னே நிறுவிய சிலை முன் வந்து நின்றனர் கட்டியக்காரன் ஒருவன் உரத்த குரலில் இதனால் மக்கள் அனைவருக்கும் எல்லா இனத்தவருக்கும் மொழியினருக்கும் அறிவிக்கப்படுவது யாதெனில் எக்காளம் நாதசுரம் யாழ் கின்னறம் வீணை பைகுழல் முதலிய எல்லா வகை இசைக்கருவிகளும் ஒலிக்கத் தொடங்கிய அந்த நொடியில் நீங்கள் தாழ வீழ்ந்து நெபுக்கத் நேசர் அரச பணிந்து தொழ வேண்டும் எவராகிலும் தாழ வீழ்ந்து பணிந்து தொழவில்லை எனில் அவர்கள் அந்நேரமே தீச்சுளையில் தூக்கி போடப்படுவார்கள் என்று கூறி முரசறைந்தார் ஆகையால் எக்காலம் நாதசுரம் யாழ் கிண்ணரம் வீணை பைக்குழல் முதலிய எல்லா வகை இசைக்கருவிகளும் ஒழிக்க தொடங்கியவுடன் எல்லா மக்களும் தாழ வீழ்ந்து நெபுகத்னேசர் அரசன் நிறுவிய பொற்சிலையை பணிந்து தொழுதார்கள் அப்பொழுது கல்தேயர் சிலர் தாமே முன் வந்து யூதர்கள் மேல் குற்றம் சாட்டலாயினர் அவர்கள் நெபுகத்னேசர் அரசனிடம் சொன்னது அரசரே நீர் நீடூழி வாழ்க அரசரே இக்காலம் நாதஸ்வரம் யாழ் கிண்ணறம் வீணை பைக்குழல் முதலிய எல்லா வகை இசை கருவிகளும் ஒலிக்க கேட்கும் பொற்சிலையை பணிய வேண்டும் என்று நீர் கட்டளை பிறப்பித்தீர் அல்லவா வீழ்ந்து பணியாமல் போனால் அவர்கள் எரிகிற தீச்சூளையில் போடப்படுவார்கள் என்றும் நீர் ஆணை விடுவித்தீர் அல்லவா அரசரே பாபிலோ நாட்டின் புறப்பகுதிகளுக்கு பொறுப்பாளர்களாக சாத்ராக்கு மேசாக்கு ஆபேத் நெகோ

என் தெய்வங்களை வணங்கவில்லை என்பதும் நான் நிறுவிய பொற்சிலையை பணிந்து தொழவில்லை என்பதும் உண்மைதானா இப்பொழுதாவது எக்காளம் நாதஸ்வரம் யாழ் கிண்ணறம் வீணை பைக்குழல் முதலில் எல்லா வகை இசைக்கருவிகளும் ஒலிக்க கேட்டவுடன் நீங்கள் தாழ வீழ்ந்து நான் செய்து வைத்துள்ள சிலையை பணிந்து தொழ தயாராயிருக்கிறீர்களா தொழாவிட்டால் அந்த நொடியிலேயே எரிகிற தீச்சுளையில் தூக்கி போடப்படுவீர்கள் உங்களை என் கைகளிலிருந்து தப்பி வைக்கக்கூடிய தெய்வம் ஒன்று உண்டோ என்றான் என்பவர்கள் அரசனை நோக்கி குறித்து நாங்கள் உமக்கு மறுமொழி கூற தேவையில்லை அப்படியே எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சூளை நின்று எங்களை மீட்க வல்லவர் அவரே எங்களை உம் கையினின்றும் விடுவிப்பார் அப்படியே அவருக்கு மனமில்லாமல் போனாலும் அரசரே நாங்கள் உம்முடைய தெய்வங்களை வழிபட மாட்டோம் நீர் நிறுவிய பொற்சிலையையும் நாங்கள் தொழப்போவதில்லை இது உமக்கு தெரிந்திருக்கட்டும் என்றார்கள் கேட்ட அரசன் மேசாக்கு வெகுந்தள அவனது முகம் சினத்தால் சிவந்தது வழக்கத்தை விட ஏழு மடங்கு மிகுதியாக தீச்சூளையை சூடாக்கும்படி அரசன் கட்டளையிட்டார் பின்னர் சாத்ராக்கு மேசாக்கு ஆபித் ஆகியோரை கட்டி எரியும் தீச்சூளைக்குள் தூக்கி போடுமாறு தன் படை வலியவர் சிலருக்கு கட்டளையிட்டான் அவ்வாறே அந்த வீரர்கள் அவர்களை மேற்போர்வையோடும் உள் ஆடையோடும் தலைப்பாகையோடும் மற்ற ஆடைகளோடும் சேர்த்து கட்டி எரியும் தீச்சூளைக்குள் தூக்கி போட்டார்கள் அரசனது கட்டளை மிக கண்டிப்பானதாக இருந்ததாலும் தீச்சூளை செந்தணலாயிருந்ததாலும் சாத்ராக்கு மேசாக்கு ஆபத்

கட்ட நெருப்பின் நடுவில் நான்கு பேர் உழவுகிறதை நான் காண்கின்றேன் அவர்களுக்கோ ஒரு தீங்கும் நேரவில்லையே மேலும் நான்காவது ஆள் தெய்வ மகன் ஒருவன் போல் தோன்றுகிறானே என்றான் உடனே நெபுக்கத் நேசர் எரிகிற தீச்சூளையின் வாயில் அருகில் வந்து நின்று உன்னத கடவுளின் ஊழியர்களாகிய சாத்ராக்கு மேசாக்கு ஆபேத் நெகோ வெளியே வாருங்கள் என்றான் அவ்வாறே சாத்ராக்கு மேசாக்கு ஆபேத் நெகோ நெருப்பை விட்டு வெளியே வந்தனர் சிற்றரசர்களும் அதிகாரிகளும் அரசனுக்கு அறிமுறை கோருவோரும் உடலில் தீப்பட்ட அடையாளமே இல்லாமலும் அவர்களது தலைமுடி கருகாமலும் அவர்களுடைய ஆடைகள் தீப்பற்றாமலும் நெருப்பின் புகை நாற்றம் அவர்களிடம் வீசாமலும் இருப்பதை கண்டார்கள் அப்பொழுது சாத்ராக்கு மேசாக்கு கடவுள் புகழப்படுவாராக தங்கள் கடவுளை தவிர தோழ மறுத்து அரசனது அவர் தம் தூதரை அனுப்பி மீட்டருளினார் ஆதலால் சாத்ராக்கு மேசாக்கு ஆபித் ஆகியோரின் கடவுளுக்கு எதிராக பழிச்சொல் கூறும் எந்த இனத்தவனும் எந்த நாட்டவனும் எந்த மொழியினனும் கண்டன் துண்டமாக வெட்டப்படுவான் அவனுடைய வீடும் தரைமட்டமாக்கப்படும் இதுவே என் ஆணை ஏனெனில் இவ்வண்ணமாய் மீட்கின்ற ஆற்றல் படைத்த கடவுள் வேறு எவரும் இல்லை என்றான் பிறகு அரசன் சாத்ராக்கு மேசாக்கு ஆபேத் நகு ஆகியோருக்கு பாபிலோனின் மாநிலங்களில் பெரும் பதவி அளித்து சிறப்பு செய்தான் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடரும்